நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அனைத்தும் தசாபுத்தியின் அடிப்படையில் தான் நடக்குது. ஒரு பிறந்த ஜாதகத்தில் ஒரு கிரகம் தசை நடத்தும் பொழுதோ புத்தி நடத்தும் பொழுதோ அதனுடைய நட்சத்திர சாரத்தை விட கோச்சாரத்தில் ஒரு கிரகங்கள் அந்த நட்சத்திரத்தை கடக்கும்போது தான் ஒரு சில சம்பவங்கள் நமக்கு கண் கூட பார்க்குறோம். சரி, அந்த சம்பவங்கள் எல்லாம் ஒரு நட்சத்திரத்தின் அடிப்படையில் போகும் பொழுது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் கடக்கும் பொழுது ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும், வயதுக்கு தகுந்தாற்போல் எப்படி நடக்கிறது, அந்த கிரகங்கள் என்ன செய்யும் அப்படிங்கிறத அந்த நட்சத்திர குறியீடுக்குள்ளே நம்ம பார்த்துருவோம். முதல்ல மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய, ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் நடத்தக்கூடிய ஒரு நட்சத்திர குறியீடு, அதாவது 2 6 உங்களுடைய நட்சத்திரத்துக்கு, அதாவது மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த யோக குறியீடுகள். இரண்டாவது நட்சத்திரமாக எது வரும்? அதாவது பரணி நட்சத்திரம் வரும். அது உங்கள் ராசிக்கு, அதாவது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 11வது நட்சத்திரம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சிம்மத்தில் வரும். இது பூர நட்சத்திரம், 11வது நட்சத்திரம் 1 1 2. அப்போது அதனோட குறியீடு 2 தான் வரும். 20வது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல. அப்போது 1 5 9 கனெக்ட் ஆகும். இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போது ஒருனுக்கு ஒரு குறியீடுகள் இருக்குது. இப்போது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தினுடைய குறியீடுகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா யானை படம் வரும். அந்த பரணி நட்சத்திரத்தினுடைய குறியீடு. இந்த யானை படத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது லேப்டாப் ஆகட்டும், வண்டி ஆகட்டும், வாகனம் ஆகட்டும், டூ வீலர் ஆகட்டும், உங்கள் பாக்கெட்டில் கூட வச்சுக்கிட்டு போகலாம். இரண்டாவது 2 என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பரணி நட்சத்திரத்துடைய குறியீடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 11வது நட்சத்திரம், அது சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான், பூர நட்சத்திரம். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல வரும். அப்போ 5ஆம் இடத்துல ஆண்டாளுடைய படம் நீங்கள் வச்சுக்கலாம். எல்லா இடத்துலையும் வச்சுக்கலாம். நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறவங்களா இருந்தால் பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அப்போ வீட்டில் இருக்கிறவங்க வீட்டில் ஃபோட்டோ மாட்டி மாட்டலாம். காரு, பைக்கு எல்லா இதுலேயுமே வச்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அடுத்தது 20வது நட்சத்திரமாக வரக்கூடிய பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய குறியீடு குரங்கு பொம்மையை குறிக்கும். இது எல்லா இடத்துலையும் வச்சுக்கலாம். அப்போது 2, 11, 20 இது எல்லாமே 2ன்னு தான் கனெக்ட் ஆகிருக்கும். இது எல்லாமே உங்களுடைய குடும்பஸ்தானத்துக்கும் கலஸ்தரஸ்தானத்துக்கும் உடைய 2 7 கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம். சரிங்களா? அப்போது இந்த சுக்கிரன் எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து உங்களுக்கு இருக்கும். எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போது உங்களுக்கு 2 7 கூடையவன் குடும்பத்தை சுக்கிரன் தான் கொடுத்தாகணும். நீங்கள் பேசக்கூடிய திறமை, நீங்கள் எப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறத அந்த சுக்கிரன் தான் கொடுக்கணும். தனத்தை தனாதிபதி இல்லையா, இரண்டாம் இடத்த அதிபதி, தனாதிபதிங்கிறது குரு, தனக்காரகன் குரு, தனாதிபதி சுக்கிரன் தான். அப்போது தனத்தை கொடுக்கறது, உங்களுடைய பேச்சு திறமையை கொடுக்கறது, குடும்பத்தை எப்படி அமைச்சு வச்சுக்கிறது, எப்படி அமைஞ்சிருக்கிறதுங்கிறத சுக்கிரன் தான் கொடுத்தாகணும். அதனால் உங்களுக்கு ஏழாம் இடத்த அதிபதியான சுக்கிரன் மனைவியை கொடுக்கறது, மனைவிக்கு முன்னாடி சிறு வயதுக்கு தகுந்தாற்போல் காதலை அதாவது ஒரு பெண்ணோ ஆணோ ஒரு காதலை கொடுப்பது சுக்கிரன் தான். கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய அமைப்பில் யாரு கூட செய்யலாம், எப்படி செய்யலாங்கிற அமைப்பை கொடுக்கக்கூடியது சுக்கிரன் தான். சுக்கிரன் நிலை நெருக்க நிறைய பொறுத்து நீங்கள் எந்த நட்சத்திர குறியீடை பயன்படுத்தலான்னு நீங்கள் முடிவு பண்ணலாம். அப்போது அதாவது உங்கள் ராசிக்கு அடுத்து இருக்கிற பரணி நட்சத்திர குறியீட்டை யானை பொம்மையை பயன்படுத்தலாம். அதே திரிகோணத்தில் இருக்கிற பூர நட்சத்திரத்தினுடைய ஆண்டாள் திருவுருவப்படத்தை எல்லா இடத்துலையும் வச்சு பயன்படுத்தலாம். 20வது நட்சத்திரமாக வரக்கூடிய உங்களுடைய ராசிக்கு திரிகோணம் 9, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரங்கு பொம்மையை நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் கண்ணை மூடி முழிக்கிற மாதிரி எத்தனையோ பொம்மைகள் இருக்கும், நீங்கள் எல்லா இடத்துலையும் வைக்கலாம். இது 2 என்று வரக்கூடிய உங்களுடைய 2 7 கூடிய யோக நட்சத்திர குறியீடுகள் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 6, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பாவத்தில் வரக்கூடிய 6வது நட்சத்திரமாக வரும். இப்போ முன்ன வந்து நம்ம சொன்னோம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதாவது உங்களுடைய 2வது நட்சத்திரம், 11வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம்னு இது எல்லாமே ரெண்டை குறிக்கும். அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் என்னென்னா உங்களுடைய 6வது நட்சத்திரம், 15வது நட்சத்திரம், 24வது நட்சத்திரம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 6ஆக வரும். 6வது நட்சத்திரம், 15வது நட்சத்திரம் 1 5 6, 24வது நட்சத்திரம் 2 4 6. அப்போது இது மூணும் ஒரு 3 7 11 வரும். முதல்ல 1 5 9 வரும். அடுத்தது 3 7 11 வரும். இதுக்குள்ளே ஒரு கனெக்ட் இருக்குது. இது எல்லாமே ராகுனுடைய நட்சத்திரம். ராகு என்ன நிலையில் இருக்கிறார், உங்களுக்கு ராகு கொடுக்குற நிலையில் இருக்கிறாரா, கெடுக்கிற நிலையில் இருக்கிறாரா, எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கார், பாவத்தொடர்பு இருக்குதா, ஒரு செவ்வாய் கிரக தொடர்பு இருப்பதா, ஒரு உபஜயஸ்தானத்தில் நிற்கிறாரா அப்படிங்கிறது உங்களோட ஜாதகத்தை வச்சு ராகு என்ன செய்ய போகிறார். மேச ராசியில் அசுவினத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாவது நட்சத்திரமாக வருது. ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு நட்சத்திர குறியீடு என்ன பார்த்தோம்னா நடராஜரோட உருவப்படம். இதை நீங்கள் எல்லா இடத்துலையும் பயன்படுத்தணும். வீட்டில் வச்சு சாமி கும்பிட்றதுலேருந்து ஒரு மந்திரங்கள் சொல்கிறது, அந்த நடராஜருக்குரிய மந்திரங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் சொல்கிறது இருந்து ஆஃபீஸிலிருந்து லேப்டாப்பிலிருந்து கணினியிலிருந்து எல்லா வண்டி வாகனத்துலேயும் இதை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த நட்சத்திரத்தை ஒரு கிரகம் கடக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். சரி, இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா 15வது நட்சத்திரமாக வரும். 15வது நட்சத்திரமாக வர்றது சுவாதி நட்சத்திரம். நரசிம்மருடைய படத்தையோ அல்லது தேன்கூடு, நீங்களாம் வந்து தேனை வந்து கூட்டை அழிக்கவோ தேனியை அடிக்கவோ இருக்கக்கூடாது. அதனுடைய அடிச்சிங்க அந்த தேனியை ஏதாவது நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். இதை அதிகாரப்பூர்வமாக சில அனுபவங்கள் மூலியமாக தான் நான் சொல்கிறேன். அதனால் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதாவது சுவாதி நட்சத்திரம் உங்கள் ராசிக்கு அதாவது 15வது நட்சத்திரமாக வரும். வரும் பொழுது இது ஒரு யோக நட்சத்திரம் உங்களுக்கு. இது ராகுவனுடைய நட்சத்திரம். நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல 1 7 கனெக்ட் ஆகும். அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் அதாவது நரசிம்மரோட உருவப்படத்தையோ இல்லை தேன்கூடு சம்மந்தப்பட்ட உருவப்படத்தையோ எல்லா இடங்களையும் யூஸ் பண்ணும்போது அந்த நட்சத்திரத்தை ஒரு சுபகிரகம் கடக்கும் பொழுது உங்கள் ராசியை பார்க்கும் இல்லையா, அப்படிங்கும்போது ஒரு நல்ல பலன்கள் நடக்கும். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா 24வது நட்சத்திரம். 24வது நட்சத்திரம் ராகுவனுடைய சதய நட்சத்திரம். அப்போ 3 7 11, 11ஆம் இடம், 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடம் ராகு சம்பந்தப்பட்ட அசுவினி நட்சத்திரத்துக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். இது ராகு இருக்கும் நிலையை பொறுத்து. இப்போ 24வது நட்சத்திரத்தை நீங்கள் பயன்படுத்துறீங்க. 2 4 6 வந்துருச்சா? அப்போது நீங்கள் வந்து இந்த பொக்கை ஒரு திருமணம் நல்லது, திருமணம் ஒரு சுபகாரியங்களுக்கு போகும்போது நம்ம பொக்கை கொடுக்குறோம். அது மாதிரி பூங்கொத்து, இந்த பூங்கொத்தை எல்லா இடத்துலையும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு அந்த நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது நல்ல பலன்கள் இருக்கும். அதே போல் இதனுடைய உருவமே எல்லா இடத்துலையும் வச்சுக்கலாம். வண்டி வாகன வகையில் எல்லா இதுலேயும் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கே வந்து அதனுடைய ஒரு மாற்றங்கள் தெரியும். சரி, அப்போது 2 6 கூடிய எந்தெந்த நட்சத்திரம், அந்த 2 நட்சத்திரத்துக்குனுடைய குறியீடுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இது எதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது ஒரு டவுட் வந்துடும் இல்லையா? அப்போது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உங்களுடைய ராசி மேச ராசிக்கு 2 7 கூடிய சுக்கிரன். இது அடுத்தது இது 2 எண் குறியீடு.
அதாவது 1 5 9 திரிகோணம், அது 3 7 11 ராகுவினுடைய நட்சத்திரம் இருக்கிறது. இது ரெண்டும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட குறியீடுகள் தான். இப்போது உங்களுடைய இரண்டாம் எண் உங்கள் ராசி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பரணி நட்சத்திரனுடைய யானையை பயன்படுத்துகிறேன்னு வச்சுக்கோங்க. அது என்ன வர அதில் அந்த பரணி நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது ஒரு கிரகம் நடக்குது. ஒரு கடந்து கொள்ளும் பொழுது ஏழாம் இடத்தை பார்க்கும். ஒரு நல்ல நண்பர்கள், மனைவி வகையில் ஒரு நல்ல ஒரு நடக்கக்கூடிய சம்பவங்கள், ஒரு கூட்டு தொழில், இது எல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூராட நட்சத்திரம் 9ஆம் இடத்துல இருந்து பார்க்குறீங்கன்னா குரங்கு பொம்மையை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுடைய அது 3ஆம் இடத்தை பார்க்கும். அதில் கிரகங்கள் கடக்கும் பொழுது 3ஆம் இடத்தை பார்க்கும். உங்களுடைய தைரியம், இளைய சகோதரர் வகையில் ஒரு சில நல்ல நன்மைகள், நீங்கள் எதையும் வந்து ஒரு எழுத்து எழுதக்கூடிய அமைப்பில் ஒரு முன்னேற்றமான பாதையை கொடுக்கும். இந்த மாதிரி அமைப்புகளில் ஒரு தைரியத்தை கொடுக்கும். வீட்டில் அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய இந்த அணிகலன்கள், காதில் போடுறது, மூக்கில் போடுறது, கையில் போடுறது, இந்த அணிகலன்லாம் தங்கம், எதை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதிரி அமைப்புகள் அந்த யோக நட்சத்திரத்தை ஒரு சுபகிரகங்கள் கடக்கும் பொழுது நடக்கும். ரைட்டுங்களா? இதெல்லாம் வயசுக்கு தகுந்த போல் நடக்கும். அப்போது 6 எண் என்ன பயன்படுத்தும் போது ராகு என்ன நிலையில் இருக்கிறார், எதை செய்ய போகிறார் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் ஒரிஜினல் நீங்கள் பிறந்த ஜாதகம் அமைப்பின்படி தெரியும். இது எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தாலும் எல்லாத்துக்குமே என்ன வேணும்? இப்போ பூராட நட்சத்திரத்திலிருந்து உங்களுடைய 9ஆம் இடத்துலேருந்து குரங்கு பொம்மையை பயன்படுத்துகிறீங்க, உங்களுடைய தைரியம், எழுத்து, அணிகலன்கள் எல்லாம் வாங்கணும். 7ஆம் இடத்தை பார்க்கும், மனைவிகளை கூட்டாளி எல்லாம் எதை எப்படி கனெக்ட் ஆனாலும் பணம்னு ஒன்று வேணும். ஒரு குடும்பமாக இருக்கட்டும், குழந்தைகளாகட்டும், இல்லை படிப்பு செலவாகட்டும், இல்லை ஒரு வீடு கட்டுறோம், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், அதே மாதிரி எல்லா செலவுகளுக்குமே செலவு பண்ணாத செலவு பண்ணுறதுக்கு தான் சம்பாதிக்கிறோம். அப்புறம் அந்த வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பில் ஒரு யோக குறியீடுகளை பயன்படுத்தினா தான் நமக்கு ஒரு எதையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அப்போ நமக்கு என்ன தேவை? உங்களுடைய அசுவனி நட்சத்திரத்துக்கு நீங்கள் எல்லாத்து ஜாதகம் எடுத்து பார்த்துங்க. அசுவனி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே யோக நட்சத்திரமாக வருவது பூர நட்சத்திரமாக வரும். சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு திரிகோண ராசியில் இருக்கிற 11வது நட்சத்திரம் உங்களுடைய அசுவனி நட்சத்திரத்தை தொட்டு என்னங்கன்னா 11வது நட்சத்திரம் பூர நட்சத்திரம் வரும். அந்த பூர நட்சத்திரத்தில் உங்கள் யோக நட்சத்திரமாக உங்கள் ஜாதகத்திலேயே எழுதப்பட்டிருக்கும். அப்போது 5ஆம் இடத்துல அந்த யோக நட்சத்திரத்தோட உருவ குறியீடை பயன்படுத்தும் பொழுது தான் அது லாபஸ்தானத்தை பார்க்கும் இல்லையா? அதாவது உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிற, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிற முன்ஜென்மம் சம்பந்தப்பட்ட, நாம் போய் பார்க்கறதில்ல, நாம் பொதுவாக சொல்கிறது தான். 5ஆம் இடம் முன்ஜென்மம் சம்பந்தப்பட்டது.
1ஆம் இடம் இந்த ஜென்மம் சம்மந்தப்பட்டது, 9ஆம் இடம் அடுத்த ஜென்மம் சம்மந்தப்பட்டது. அந்த குறியீடுகளை வச்சு நாம் வந்து முன் ஜென்ம பலன்கள் மாறக்கூடிய அமைப்பில் என்ன உருவ குறியீடுகள் வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா தான் அதில் நட்சத்திரம், அந்த நட்சத்திர பூர நட்சத்திரத்தை ஒரு சுபகிரகம் கடக்கும் பொழுது 11ஆம் இடத்தை பார்க்கும். 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது சுபகிரகங்கள் பார்க்கும் பொழுது அந்த டைமில் உங்களுக்கு உருவ இந்த பூர நட்சத்திரத்தினுடைய குறியீடு சம்பந்தப்பட்ட ஆண்டாள் பொம்மை, ஆண்டாளுடைய உருவம். நீங்கள் ஆண்டாளை தான் கும்பிட்டாகணும். நிறைய சாமிகள் இருக்குது, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு நட்சத்திரத்துக்குன்னு ஒரு அமைப்புகள் இருக்குது. அப்போது நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய திரிகோண ராசியான சிம்மத்தில் இருக்கிற சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம் தான் யோக நட்சத்திரமாக வரும். அதனுடைய உருவ குறியீடு ஆண்டாளுடைய உருவப்படம். அப்போ அந்த ஆண்டாளுடைய உருவப்படத்தை அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லா இதுலேயும் பயன்படுத்தணும். வீட்டில் நிறைய சாமிகள் இருக்குது, நம்ம எல்லாத்தையும் கும்பிட்றோம். ஆனால் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் பூர நட்சத்திரம் தான். அந்த பூர நட்சத்திரத்துக்குரிய உருவ குறியீடு வந்து ஆண்டாளுடைய திருவுருவப்படம் தான். அப்போது எங்கே போனாலும் நீங்கள் ஆண்டாளை தான் கும்பிடணும், ஆண்டாளுடைய மந்திரங்களை தான் சொல்லணும். வீட்டில் வண்டி வாகனத்தில் எல்லா இடத்துலையும் அந்த உருவம் தரித்த ஃபோட்டோக்கள் வந்து நீங்கள் அந்த ஸ்டிக்கரை ஒட்டிக்கலாம். வண்டி ஆகட்டும், கார் ஆகட்டும், வீட்டில் இருக்கிற உருவப்படம் இல்லை சோப்பில் வச்சுக்கிட்டு வேலைக்கு போனாலும் சரி, வயதுக்கு தகுந்தாற்போல் ஸ்கூல் போகிறது, காலேஜ் போகிறது, வேலைக்கு போகிறது, வயசானவங்க எங்கேயாச்சும் வெளியே போகிறோம் வர்றோம், எல்லா இதுலேயும் இந்த உருவ பொம்மையை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு அதனோட விளக்கங்கள், அந்த எதிர்மறையெல்லாம் விலக ஆரம்பிக்கும். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம், நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆண்டாளுடைய திருவுருவப்படத்தை பயன்படுத்தும் பொழுது ஒரு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்கூடாக தெரிய ஆரம்பிக்கும். அதனுடைய மந்திரங்கள் சொல்லுங்கள். நாம் எல்லா கோயிலுக்கும் போகிறதா செய்கிறோம், எல்லா சாமியும் இருக்குது, எல்லா கோயிலுக்கும் போவோம். ஆனால் 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? குதிரை முகம் கொண்ட நீங்கள், அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யோக நட்சத்திரமாக வருவது பூர நட்சத்திரம் தான். அதனுடைய திருவுருவம் தான், அந்த உருவ குறியீடு தான் ஆண்டாளுடைய திருவுருவப்படம். இதை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அந்த பூர நட்சத்திரத்தை ஒரு கிரகங்கள் பார்க்கும் பொழுதோ, அதாவது சுபகிரகங்கள் பார்க்கும் பொழுதோ, கடக்கும் பொழுது, அந்த பூர நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது நல்ல பலன் நடக்கும். இப்போது சனி பார்த்துக்கிட்டு இருக்க கோச்சாரத்தில் ஒரு சில பிரச்சனைகள் சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். கிட்டத்தட்ட முடியக்கூடிய அமைப்பு உங்கள் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்துருச்சு. இப்போ பூர நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது ஒரு சில தடங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து அந்த ஆண்டாள் பொம்மையை பயன்படுத்தணும். திருவுருவப்படத்தை எங்கே போனாலும் உங்களுக்கு அதுதான் லைஃபுக்கும் வாழ்க்கைக்கும் உருவ குறியீடுகளில் பயன்படுத்தலாம். ஆனால் இது ரொம்ப யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் குரங்கு பொம்மையும் பயன்படுத்தலாம். அதே போல் மேலே சொன்ன அந்த மொத்தம் மீதி இருக்கிற 5 உருவப்படங்களையும் நீங்கள் பயன்படுத்தலாம்.
யானையை பயன்படுத்தலாம், தேன்கூட்டை பயன்படுத்தலாம், நரசிம்மர் இதை பயன்படுத்தலாம். ஆனால் இதில் ரொம்ப யோகமாக இருப்பது உங்களுடைய திரிகோண ராசியான யோக நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தினுடைய உருவப்படத்தை ஆண்டாளுடைய உருவப்படத்தை பயன்படுத்துவது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வாழ்க்கையில் முன்னேற்றமான அமைப்பு. இதெல்லாம் கண்கூட நீங்கள் வச்சு பாருங்களேன், என்ன பெரிய செலவு பண்ணி போகிறோம். ஒரு விஷயங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல டைம் வந்துடுச்சுன்னு தான் அர்த்தம். எல்லாமே ஒரு பிரபஞ்சம் நமக்கு சொல்கிறது தான். தசாபுத்திகள் சம்பவங்கள் எல்லாமே தசாபுத்தின் அடிப்படையில் நடந்தாலும் தசாபுத்தி கிரகங்கள் கோச்சாரத்தில் வந்து கடக்கும் பொழுது நட்சத்திரம் அமைப்பு வந்து வழியில் தான் நடக்கும். ஆனால் நட்சத்திரங்களுக்கு தனி வீடு இல்லை. உச்சம், ஆட்சி, பகை, சமம், நட்பு இந்த மாதிரி எதுவுமே வந்து நட்சத்திரங்களுக்கு கிடையாது. நட்சத்திரங்களுக்கு எதுவும் கிடையாது. ஆனால் அந்த நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது ஒளிக்கிழப்பின் காரணமாக சம்பவங்கள் வந்து ஒரு கூடுதல் குறைவாக நடக்கும். ஆனால் அந்த நேரத்தில் இந்த குறியீடை நம்ம வந்து சோப்புலேயே படும் பொழுது அதனுடைய கிரக அமைப்புகள்லாம் அந்த ஒளிக்கதிர்கள்லாம் ஒரு சில நல்ல ஒளிக்கதிர்களாக மாற்றி நமக்கு வரக்கூடிய கெடுதல்கள் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அந்த நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது கடந்தாலும் இந்த குறியீடு, இந்த திருவுருவ படத்தினுடைய ஒரு சில அந்த நட்சத்திரத்தினுடைய அந்த ஆளுமை திறன் வைத்திருக்கக்கூடிய அந்த திருவுருவ படத்தால் அதெல்லாம் வந்து வடிகட்டப்படும் அப்படிங்கிறது ஒரு சில ஐதீகம். அதனால் வந்து நீங்கள் என்ன, அதாவது மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த 6 நட்சத்திர உருவ குறியீடுகளையும் பயன்படுத்தலாம். அதிலேயும் முக்கியமாக ஆண்டாளினுடைய உங்களுடைய திரிகோண ராசியான உங்கள் யோக ராசி யோக நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பூர நட்சத்திரத்தினுடைய திருவுருவ படமான ஆண்டாள் பொம்மையை, ஆண்டாளுடைய திருவுருவத்தை நீங்கள் வைத்துக்கொள்வது, பூஜை செய்வது, மந்திரங்கள் சொல்வது, இதெல்லாம் ஒரு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பாக மேச ராசியில் பிறந்த அசுவினி நட்சத்திரர்களுக்கு அமையும். வாழ்க்கையில் எதிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். எனவே வாழ்க வளமுடன், வாழிய நலம், வாழ்க பல்லாண்டு.